ஓய்வும் மன நிறைவும். நாமெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தான் ஒரு வேலையில் நீடிப்போம். அதற்கு பிற்பாடு நமக்கு ஓய்வு தரப்படுகின்றது. அந்த ஓய்வை பெற்ற பிற்பாடு நமது மனம் என்ன சொல்கின்றது? அப்பாடா, எனது வேலைகளெல்லாம் முடிந்துவிட்டது, எனக்கு இப்பொழுது மனநிறைவு இருக்கின்றது என்று சொல்கின்றதா, அல்லது மனம் நிறைவில்லாமல் இருக்கின்றதா? ஒருவேளை மன நிறைவை எய்துவிட்டால் நான் பெற்றுக்கொண்ட ஓய்விற்கு பலன் உண்டு. மன நிறைவை எய்தாவிட்டால் நிச்சயமாக நான் பெற்றுக்கொண்ட ஓய்விற்கு பலனே இல்லை என்பதுதான் பொருள். இன்று பாருங்கள், முதல் வாசகத்தில் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதைத்தான் சொல்கின்றது. கடவுள் இந்த உலகத்தை 6 நாட்கள் படைத்துவிட்டு அவருக்கு மன நிறைவும் இருந்தது, அந்த எடுத்துக்கொண்ட ஓய்விற்கு பலனும் இருந்தது என்பதை பார்க்கின்றோம். அதே போன்றுதான் நாம் ஓய்வை பெறுகிறோம் என்று கேட்டால் நிச்சயமாக நமக்கு மன நிறைவு இருக்க வேண்டும் என்பதை வாசகமானது எடுத்து கூறுகின்றது. அப்படி என்றால் நாம் அதற்காக என்ன செய்ய வேண்டும்? ஒரு பணியை ஏற்றுக்கொண்டோம் என்று கேட்டால் அந்த பணியை 100க்கு 100% முழு ஒத்துழைப்போடு முழு மன நிறைவோடு செய்து பழக வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு மன நிறைவு கிடைக்கும். அந்த வேலை முடிந்த பிற்பாடு நமக்கு அதற்கேற்ற பலனும் ஓய்வும் கிடைக்கும். என்னிடம் சில பேர் வேலை செய்வார்கள். இது சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்வேன். ஆனாலும் கூட, ஃபாதர் இது சரியில்லை, இதை நான் இப்படி செய்து முடித்தால்தான் எனக்கு மனநிறைவு இருக்கும், அந்த மனநிறைவு இருந்தால்தான் எனக்கு தூக்கம் வரும் என்று சொல்லிக்கொண்டு முழு மனநிறைவோடு அவர்கள் செய்த பிற்பாடு தான் இப்பொழுதுதான் ஃபாதர் எனக்கு மனநிறைவு இருக்கிறது என்று தூங்குவதற்கு செல்வார்கள். இதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் எழுப்பப்படுகின்றது. இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் ஒரு வேலையை செய்யும் பொழுது முழு நிறைவாக செய்வோம். அப்பொழுது மனநிறைவு கிடைக்கும். அந்த மனநிறைவே நம்மை நிலையான ஓய்வுக்கு இட்டுச் செல்லும் என்பதை அறிந்து கொள்வோம்.